2014 ஆரம்பித்த குரு தசை 2030 தான் முடியுது. இந்த குரு தசை முடிகிற வரைக்கும் இவங்களுக்கு வேலைக்கு ஆகாது. இவங்க ஆசை ஆசையா கட்டக்கூடிய வீட்டில் நெடு நாட்கள் இருக்க முடியாது. தாயார் இருக்காங்களா இல்லையாங்கிறது தெரியாது. அப்படி தாயார் இருந்தாங்கன்னா அந்த தாயாருக்கு கண்டம் உண்டு. மூன்றாம் இடமான மீனத்தில் சனி பகவான் இருப்பதால் இவருடைய முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடையும். எல்லாமே செவ்வாய் வந்து இவர்களுக்கு எதிரடை நட்சத்திரமாக அமைவதால் இவருக்கும் ஆபரேஷன் உண்டு. ஏதாவது ஒரு விபத்துக்களை சந்திப்பார். வணக்கம் ஜோதிட தரிசன நேயர்களுக்கு விகிநாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். சொல்லுங்க.
இப்போ நம்ம கூலி படத்தை பத்தி ஒரு 2 எபிசோட் எடுத்திருக்கோம்.
ஆமா.
அதே நேரத்துல உங்ககிட்ட இன்னும் ஒருத்தரை பத்தி கேட்கணும். ஏன்னா ஜாதகம்னு வந்துட்டோம், ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்கும் போது அதுலயும் ஒரு குறைபாடு இருக்கு.
சரி சொல்லுங்க.
Lady super star
Lady super star Nayanthara.
Nayanthara பத்தி கொஞ்சம் கேட்கணும் சார். ஏன்னா லேடி சூப்பர் ஸ்டார் எவ்வளவோ படம் நடிச்சு இட்டு கொடுத்தவங்க இப்ப இருக்கிற இடம் தெரியாம இருக்காங்க.
அதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்? இது அவங்களுடைய ஜாதகத்துல உங்களால கணிக்க முடிஞ்சா கரெக்ட்.
இப்போ அவங்க பிறந்த டேட் ஆஃப் பர்த் பாத்தீங்கன்னா 18/11/1985 கேரளாவில் பிறந்திருக்கிறாங்க. இவங்களுடைய ராசி பாத்தீங்கன்னா மகர ராசி, திருவோண நட்சத்திரம். இந்த மகர ராசி திருவோண நட்சத்திரம் தான் ரஜினி சாரம். அதான் சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் உங்களுக்கு அந்த இதனுடைய கணக்கு வருது. இவங்களுடைய திதி பாத்தீங்கன்னா சப்தமி திதியில பிறந்திருக்காங்க. பொதுவா ஒண்ணு, இந்த சப்தமி திதியில பிறந்தா ஒரு தன்மை உண்டு. சப்தமி திதியில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை ஒன்று தாயை பிரிக்கும், அல்லது தந்தையை பிரிக்கும், அல்லது தாயும் தந்தையிடம் இருந்து தன்னை பிரிக்கும். சின்ன வீட்டுல பாட்டி தாத்தா வீட்டுல வளர்றது, ஹாஸ்டல்ல வளர்றது, சின்ன இவங்க பிறக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அவங்க பிறந்த வீடு ரொம்ப கஷ்டப்படுறது, அதன் மூலியமா ஏதாவது வெறி கொண்டு வெளியில வந்து பொழைச்சி ஆகணும் அப்படிங்கிற ஒரு வேகத்துல ஜெயிக்கிறது, இது மாதிரியான யோகங்களை எல்லாம் சப்தமி திதி கொடுக்கும். ஒரு பக்கம் உறவுகளை துறப்பது, ஒரு பக்கம் பதவிகளை அடைவது, இது மாதிரியான எல்லா விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய திதியில தான் நயன்தாரா பிறந்திருக்காங்க. வாழ்க்கையில அவங்க பார்க்காத போராட்டங்கள் இருக்காது, எல்லா போராட்டங்களையும் பார்த்துட்டாங்க. இவங்களுடைய ராசியின்படி இப்ப நடக்கக்கூடிய திசை குரு தசையில் சந்திர புத்தி. அப்ப இந்த குரு தசை சந்திர புத்தி, இந்த குருவும் சந்திரனும் இணைந்து மகரத்தில் இருக்குது. மகரத்தில் குருவும் சந்திரனும் இருக்கும்போது மகரத்தில் குரு நீச்சம், சந்திரன் சனியினுடைய வீட்டில் இருப்பது புணர்ப்பு தோஷம். அப்படிங்கும்போது இவங்களை கூப்பிட்டு நீங்க பேசுனீங்கன்னா ஒரு மன உளைச்சல்ல அதிகமா இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸோட தான் பேசுவாங்க.
ஒரு விரக்தியா, மனசுல கவலையா, எதையாவது ஒண்ணு நினைச்சு எப்ப பார்த்தாலும் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. எப்ப பார்த்தாலும் பிரச்சனை வந்துருமா, நம்ம சமாளிச்சிருவோமா, நமக்கு இப்படி இருக்கே அப்படி இருக்கே அப்படிங்கிற ஒரு தெளிவான மனநிலை இல்லாமல் எதையாவது ஒண்ணு நினைச்சு குழப்பிக்கிட்டே டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த புணர்ப்பு தோஷமே அதுதான். கிட்டத்தட்ட அது ஒரு விதமான ஒரு மென்டல் ஸ்டேஜ் தான் என்னை கேட்டா. ஏன்னா இல்லாத ஒன்றை கற்பனை செய்து அது இப்படி வந்துவிட்டால் அதற்கு என்ன செய்வது என்பதை பற்றியான சிந்தனைகள், தன்னைத்தானே தனிமைப்படுத்தி கொண்டு எப்ப பார்த்தாலும் நெகட்டிவ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அசை போடுவது. இதனால என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய ஃபியூச்சர் பிளான்ஸ் வந்து எல்லாமே தடுமாறும். ஒரு முடிவை எடுத்துட்டு அந்த முடிவை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் நடக்கும். இந்த குரு தசை இவர்களுக்கு ஆரம்பித்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா எப்ப ஆரம்பிச்சிருக்குன்னா 2014 ஆரம்பிச்சிருக்கு குரு தசை. 2014 ஆரம்பித்த குரு தசை 2030 தான் முடியுது. இந்த குரு தசை முடிகிற வரைக்கும் இவங்களுக்கு வேலைக்கு ஆகாது. எதை செஞ்சாலும் பிரச்சனை வரும், எதை செஞ்சாலும் நஷ்டம் வரும். ராகு தசை காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா 1996 ஆரம்பிச்சிருக்குது. 2014 வரைக்கும் ராகு தசை சூப்பர், நினைச்சதெல்லாம் நடந்திருக்கும், எல்லாத்துலேயும் ஹாப்பி, எல்லாத்துலேயும் சந்தோஷம், கவலை இல்லாத வாழ்க்கை. ஆஹா இப்படிலாம் உலகம் இருக்கே, பார்க்காத உலகத்தை எல்லாம் பார்க்க வைத்தது அந்த ராகு தசை காலகட்டங்கள்ல. இப்போ ஞானம் வந்து போகாத கோயில்களுக்கு போக வைக்கும், கும்பிடாத தெய்வங்களை கும்பிட வைக்கும். இன்வெஸ்ட்மெண்ட், இவங்க எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பிரச்சனையை சந்திப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, லக்கணத்துக்கு 4ஆம் பாவகம் வாகனம், வீடு. அப்ப அந்த வாகனம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுல கையை சுட்டுப்பாங்க. அதெல்லாம் அவங்க நினைச்ச மாதிரி எதுவுமே அமையாது, நினைச்ச மாதிரி சூழ்நிலைகள் இருக்காது. எல்லாத்துலயும் ஒரு தடுமாற்றத்தை கொடுக்கும், பெரிய சரிவை கொடுக்கும். இவங்க ஆசை ஆசையா கட்டக்கூடிய வீட்டில் நெடு நாட்கள் இருக்க முடியாது, நிம்மதி இருக்காது. ஏன்டா இங்க வந்தோம், நம்ம சொந்த ஊருக்கே போயிடலாம், சொந்த இடத்துக்கே போயிடலாம், நிம்மதியா எங்கேயாவது போய் ஆசிரமத்துல இருக்கலாம். ரஞ்சிதா, நடிகை ரஞ்சிதா எப்படி ஃபெமிலியரா இருந்துட்டு ஒரு ஆசிரமத்தை நோக்கி போனாங்க, ஒரு ஞானத்தை நோக்கி போனாங்களோ அந்த நிலைப்பாட்டுக்கு வருவாங்க. அப்போ எதை எடுத்தாலும் ஏமாற்றம், எதை எடுத்தாலும் துன்பம் அப்படின்லாம் இருக்கும். தாயார் இருக்காங்களா இல்லையாங்கிறது தெரியாது. அப்படி தாயார் இருந்தாங்கன்னா அந்த தாயாருக்கு கண்டம் உண்டு. தாயார் உடல்நிலை பாதிப்பு, தாயாருக்கு ஆப்ரேஷன், கண்ணில் ஆப்ரேஷன், தலையில ஆப்ரேஷன், வயிறு ஆப்ரேஷன், இது மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும். மூன்றாம் இடமான மீனத்தில் சனி பகவான் இருப்பதால் இவர்களுடைய முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடையும். எல்லாமே இவங்க நினைச்ச மாதிரி எதுவும் நடக்காது. செவ்வாய் வந்து இவர்களுக்கு எதிரடை நட்சத்திரமாக அமைவதால் இவருக்கும் ஆபரேஷன் உண்டு. ஏதாவது ஒரு விபத்துக்களை சந்திப்பார். அந்த விபத்தை சந்திக்கிறது தலையில தான் அடிபடும்.
தலையில தையல் போடுவாங்க. கட்டி, நீர்க்கட்டிகள் ஒண்ணு தலையில அல்லது ஃபைப்ராய்டு நீர்க்கட்டின்னு சொல்லக்கூடிய நீர்க்கட்டிகள் பிரச்சனை கர்ப்பப்பை சார்ந்தது அல்லது மார்பு கட்டிகள் சார்ந்தது. இப்படி ஏதாவது ஒரு விஷயங்களை நோயோடு கொஞ்சம் போராட வேண்டிய காலகட்டத்திற்கு வந்துவிட்டார். இனி சினிமாவில் ஜொலிப்பது கொஞ்சம் சிரமமே. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய சனி திசை காலகட்டங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது தொழில் செஞ்சு அதுல பொழைச்சி அதுல முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆக மொத்தத்தில் நயன்தாரா அவர்கள் சினிமாவில் சந்தித்த காலம் முடிவுக்கு வருகிறது. பொதுவா இவங்களுக்கு குரு தசை வந்து ஒர்க் அவுட் ஆகல. திருமணம் ஆனதுனால அவருடைய ஜாதகம் இவங்களை கொஞ்சம் தாங்கி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் பண்ணதுனால இவங்களுக்கு வர வேண்டிய ஆபத்துகளும் பிரச்சனைகளும் ஆக்சிடென்ட்டுகளும் அவர் தாங்கிட்டு இருப்பார் இல்லையா, கணவன் பாதி இல்லையா. அதனால திருமணத்திற்கு பிறகுதான் இவங்க டவுன் ஆயிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. இவங்க இந்த நான் சொன்ன அந்த குரு தசை ஆரம்பிச்ச பீரியட்ல இருந்தே இவங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 2014க்கு பிறகு நயன்தாரா அவர்களுக்கு நீங்க நல்லா அவங்கள வருமானத்தை அவங்க செக் பண்ணி பார்த்தாங்கன்னா 2014க்கு பிறகு கையில பணம் இருக்காது, எல்லாம் போயிட்டே இருக்கும். அங்க போகுது, இங்க வீடு கட்டுறேன், கார் வாங்குறேன், அங்க போடுறேன். இப்போ ஒரு வீடு இருக்கு, ஒரு ரூம் இருக்கு, நம்ம சரி பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம செலவு பண்ணா ஒரு மடங்கு செலவு பண்ணா இவங்க 100 மடங்கு செலவு பண்ணாலும் அந்த நினைச்ச மாதிரி அமையாது. ஏனென்றால் மனம் ஒரு நிலையில் இருக்காது, புணர்ப்பு தோஷம். அங்க சனி பகவானுடைய வீட்டுல நீச்சமான குருவும் சந்திரனும் போய் அமர்வதால மனசுல வந்து எப்ப தூங்க கூட மாட்டாங்கங்க, நைட்டு தூங்க மாட்டாங்க, குழப்பத்திலே இருப்பாங்க. அப்போ ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை காட்டுகிறது நயன்தாராவுக்கு. இவங்க என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னா அது வந்து பர்சனல் பரிகாரத்தை பப்ளிக்கா நம்ம சொல்ல முடியாது. அதை அவங்க தான் யோசிச்சு செஞ்சுக்கிடணும். செஞ்சா தலைக்கு வந்தது தலைப்பாயோட போகும். இவ்வளவுதான் ஒரு சூழ்நிலை. கடவுள் கொடுத்தாரு, இப்போ அந்த காலகட்டம் முடிவடைந்தது. இனி இருக்கிறத காப்பாத்தி வாழ்க்கையை எப்படி நடத்தணுங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்தால் தப்பிக்கலாம்.